Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி கிரேப் ஸ்குவாஷை வச்சு மொஜிட்டோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எங்கள் சின்ன கிச்சன் கார்டனில் மின்ட் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதை போய் நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். மின்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால மொஜிட்டோ நல்ல ஃப்ளேவரோடு இருக்கும். இதுக்கு நான் ஒரு லெமன் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு மொஜிட்டோ பண்ண போகிறேன். இந்த மாதிரி லெமனை கட் பண்ணிவிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு நல்ல பெரிய பவுலில் போட்டுக்கிட்டேன். கூடவே நான் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிட்டு வந்த மின்ட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ஒரு பத்து பன்னெண்டு தழை இருந்தாவே போதும். நல்லா வந்து நம்ம க்ரஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணுறப்ப அந்த லெமனோட ஃப்ளேவர், மின்ட்டோட ஃப்ளேவர்லாம் சூப்பராக என்ஹான்ஸ் ஆகும், சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட கிரேப் ஸ்குவாஷ் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம செவன் அப் இல்லைன்னா ஸ்ப்ரைட் மாதிரி சோடா ஏதாச்சும் நம்ம ஒரு பங்குக்கு மூணு பங்கு அளவுக்கு நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கணும். இது கூடவே நம்ம ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு கிரேப் மொஜிட்டோ ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நம்ம வந்து கிளாஸ்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ கார்னிஷ்காக நம்ம க்ரஷ் பண்ண அந்த மின்ட்டு, லெமனு எல்லாமே இதோட ஒவ்வொன்றும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த சூப்பரான மொஜிட்டோவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.